வந்து சாலிடா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்துல சூரியன், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சூரியன். அப்ப நம்ம வாக்கு தந்தையார் மாமனார் இவங்களோட ஒரு அனுகூலமான பலன்கள், அவங்களோட ஆதரவு அப்படின்னு கேது இணைவு. இந்த செவ்வாயும் கேதுவும் ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இளைய சகோதர தைரியஸ்தானத்திலே இருப்பாங்க. அப்ப நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த ஆன்டி ஆச்சரிய பண்ணும். அந்த நாலாவது வீட்டு அங்கிள் என்னை பார்த்து, புள்ள பரவாயில்லப்பா, சூப்பரா டெவலப் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு என்னை கொஞ்சம் இப்படி அண்ணாந்து பார்க்கணும். இப்படி எத்தனையோ ஆசைகள் எனக்கு இருக்கு. பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல சுக்கிரன். இந்த பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தான சுக்கிரன் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் பாவத்துல இருப்பார். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு, ஆடி மாத பலன்கள் தான் பார்க்க போறோம். ஜென்ரலாவே வந்து பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும், மிதுனம் ஜென்மத்திலே குரு பகவான் இருக்காரு, ஜென்ம குருவா இருக்காரு. ஜென்ம குருவா இருக்காரு அப்படின்னு நம்ம பெருசா கவலைப்படணும்ன்ற அவசியமே இல்லை. ரெண்டு விஷயத்துக்கு தயாரா இருக்கணும். ஒண்ணு, நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மாற்றம், தொழில் மாற்றம்ன்றது ஏற்படக்கூடியதா இருக்கும். வருது அப்படின்னா அக்செப்ட் பண்ணலாம். கொஞ்சம் அனலைஸ், உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ரெண்டாவது, தேவையில்லாத பர்சனாலிட்டிஸ்னோட சவகாசம் அப்படின்றது வேண்டாம். இது ரெண்டும் வந்து சாலிடா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ரெண்டாம் பாவத்துல சூரியன், தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துல சூரியன். அப்ப நம்ம வாக்குக்கு அப்படின்றது ஒரு மரியாதை வரும், நமக்கே ஒரு சொல்வாக்கு செல்வாக்கு அப்படின்றது வரும். நம்ம வந்து பாருங்க, ஃபேமிலியில ஒரு ஆளுமையான பர்சனாலிட்டியா, நம்ம குடும்பத்துல ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா நாலு பேர் கேட்பாங்க. குடும்பத்துல மட்டும் இல்ல, வெளியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா நாலு பேர் அவர் கரெக்டா சொல்றாருப்பா, முடிவு எடுக்கிறாரு, அவர் எடுக்கிற முடிவு கரெக்டா இருக்கும், அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளோட சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகமாகும். நமக்கு தந்தையார் மாமனார் இவங்களோட ஒரு அனுகூலமான பலன்கள், அவங்களோட ஆதரவு அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதன் பகவான் இருக்காரு. புதன் பகவான் வந்து பாருங்க, ஆடி மாதம் ரெண்டாம் தேதி வக்ரகதி அடைகிறாரு. சூரியனோட இருக்க புதன் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி ஆவறாரு. அப்ப மாதம் முழுசும் வந்து பாத்தீங்கன்னா புதன் வக்ரகதி அடைகிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? புதன் பொதுவா வாக்குக்கு காரகன் இல்லையா? அப்ப நம்ம ஒரு சில விஷயம் பேசும்போது யோசிச்சு பேசணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம யாருக்கும் இந்த பிள்ளைக்கு இந்த பிள்ளை வேலைக்கு சேர்த்துக்கோங்க, இந்த பிள்ளைக்கு கடன் கொடுங்க, இந்த பிள்ளைக்கு வேலை சேர்த்துக்கோங்க, சூப்பரா வேலை செய்வா, இவ வேலை செய்யறதுக்கு நான் கேரண்டி, இந்த பிள்ளைக்கு கடன் கொடுங்க, கடனை கரெக்டா திருப்பி கொடுத்துருவா, இவ கடன் கொடுக்கறதுக்கு நான் கேரண்டி, இந்த பிள்ளைக்கு லோனை கொடுங்க, நான் பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூரிட்டி கையெழுத்து போடுறேன், இந்த மாதிரி எந்த விஷயமும் செய்யவே வேண்டாம். படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்புல கொஞ்சம் நாட்டம் குறைவு அப்படின்றது ஏற்படும். படிப்புல நாட்டம் குறைவு அப்படின்னாலும் பெருசா வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்றது இருக்கும். அது ஒரு பெரிய லெவல்ல போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரிங்களா? அதுக்கடுத்து மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் கேது இணைவு. இந்த செவ்வாயும் கேதுவும் ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இளைய சகோதர தைரியஸ்தானத்திலே இருப்பாங்க. அப்ப நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளோட இளைய சகோதரர்கள், அதாவது தம்பி தங்கச்சி இருக்காங்கன்னா பெரிய லெவல்ல அவங்கள நம்பி பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அவங்ககிட்டயே முழு பொறுப்பும், நம்ம ஒரு வர்த்தகம் நடத்துறோம் அப்படின்னா முழு பொறுப்பையும் ஒப்படைக்கிறது, அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி மூணாம் பாவத்துல இருந்து செவ்வாய் வந்து நாலாம் பாவத்துக்கு போவார். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. நீர்நிலைகள்ல நீரோட்டம் குறையும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய் போறது அப்படின்றது அம்மாவுக்கு உடல்நல உபாதைகள், மருத்துவ செலவு, அம்மா வந்து வெளியே பிரயாணம் பண்றாங்க அப்படின்னு சின்ன சின்ன ஒரு ஆக்சிடென்ட்ஸ், சும்மா வீட்லயே நடக்கிறாங்க. எங்க அம்மா எங்க எங்க வெளில போறாங்க, அவங்களுக்கு வயசாயிடுச்சுங்க, வீட்லயே நடக்கும்போது சட்டுன்னு வந்து கால் வந்து ஒரு ஸ்லிப்பா வருது, ஒரு ஸ்ப்ரெயின் ஆகுறது, ஒரு சுளுக்கு பிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விதத்துல தாயாருக்கு மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. நூறு பர்சன்ட் இல்ல, சுயஜாதகத்தையும் பேஸ் பண்ணி தான் இது கோச்சார பலன். எப்பயுமே கோச்சார பலன் ஐம்பது சதவீதம் தாங்க, நூறு சதவீதமும் எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல ராகு. பாக்கிய ராகு அப்படின்றவர் வந்து பாருங்க எல்லா விதத்துலயும் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் ஒரு குட் லக்கையும் ஏற்படுத்தி கொடுக்க போறார். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேல குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவா மிதுனத்துக்கு வந்து பாருங்க கர்ம சனி. கர்ம சனி அப்படின்னும் போது தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்தா பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துலயும் பதினொன்னுலயும் ஒரு பாவி உட்கார்ந்தா அரசனை போல யோகம் உண்டு. ஆனா இங்க பத்துல உட்கார்ந்துட்டு இருக்க பாவியினோட கேரக்டர் என்ன அப்படின்னா அரசனை போல ஒரு யோகத்தை கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? நீ பயங்கரமா உழைக்கணும், அடப்பா இவனை மாதிரி உழைக்கிறதுக்கு ஒரு ஆள் பிறக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி உழைக்கும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான குட்லக்கை ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படிப்பட்ட சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கான். அதாவது கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்ப என்னங்க, கர்ம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது மிதுனத்துக்கு நல்லதா கெட்டதா? நல்லதா கெட்டதான்ற ஆங்கிள்லயே நீங்க யோசிக்க வேண்டாம். எப்பயுமே நல்லதுதான் இந்த ரெண்டரை வருஷமும். ஆனா அவர் இவ்வளோ நல்லது கொடுக்க போறாரு அப்படின்னா அந்த அவ்வளோ நல்லதும் எப்படி கொடுப்பாரு? நீ இவ்வளோ உழைச்சா இவ்வளோ நல்லது கொடுப்பார். அப்ப அவ்வளோ உழைச்சி இவ்வளோ நல்லது கொடுக்குறாருன்னும் போது கொஞ்சம் கம்மியா கொடுக்க போறாரு. ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். ஆனா சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு lord of eight and nine, அதாவது துஷ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படி துஷ்தானத்துக்கு அதிபன் இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது ஏற்கனவே நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் நாலரை மாதம் சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு எட்டாம் பாவம் சார்ந்த சில ஆழ்மனது ஆசைகள் இருக்கு. என்னென்ன நிறைவேறாத ஆசைகள்? எனக்கு எப்பயுமே நான் ஆரோக்கியமா இருக்கணும், எனக்கு சமுதாயத்துல அப்பப்ப அசிங்கம், அவமானம், அவப்பேரு, அந்த பின்னாடி வீட்டு ஆன்ட்டி என்னை பத்தி கேவலமா பேசல, அது என்னை பார்த்து ரெஸ்பெக்ட் பண்ணணும், அது என்னை பார்த்து எனக்கு உன் புள்ள மாதிரி இருக்கா அப்படி, உன் புள்ள மாதிரி உலகத்திலேயே இல்லப்பா, உன் புள்ள என்ன போய் தப்பா நினைச்சேன், என் புள்ள கேடு கெட்டு போகுது, உன் புள்ள எவ்வளோ நல்லா ஆயிடுச்சுப்பா அப்படின்னு என்னை பார்த்து வாழ்த்தணும். என்னை பார்த்து அந்த ஆன்ட்டி ஆச்சரியப்படணும். அந்த நாலாவது வீட்டு அங்கிள் என்னை பார்த்து புள்ள பரவாயில்லப்பா, சூப்பரா டெவலப் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு என்னை கொஞ்சம் இப்படி அண்ணாந்து பார்க்கணும். இப்படி எத்தனையோ ஆசைகள் எனக்கு இருக்கு அப்படின்னா அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த நாலரை மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் சனி தான் உங்களுக்கு அதிபன். அப்ப உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். அப்ப எனக்கு பாக்கியம் சார்ந்த சில ஆசைகள் இருந்துச்சு, எனக்கு நிறைவேறாத ஆசைகள். என்ன, நான் சின்ன வயசுல தங்க கொலுசு போட்டேன்னு ஆசைப்பட்டேன்ப்பா. தங்க கொலுசு போடக்கூடாது, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். சின்ன வயசுல தங்க கொலுசு போட்டேன்னு ஆசை போடணும்னு ஆசைப்பட்டேன்ப்பா. நான் காலேஜ் படிக்கும்போது பாருங்க, என் கூட நிறைய கேரளைட்ஸ் படிச்சாங்க. இது வந்து எனக்கே தோணி இருக்கும். அதாவது நான் காலேஜ் படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோ வந்து நிறைய கேரளைட்ஸ் படிப்பாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் அழகா காலில் தங்க கொலுசு போட்டிருப்பாங்க. எங்க வீட்டுல நான் கேட்டேன், எனக்கு தங்கம் எல்லாம் காலில் போடக்கூடாது அப்படிம்பாங்க. காலேஜ் படிக்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியும், ஐயோ அவெல்லாம் போட்டிருக்கா, எனக்கும் வேணும் எனக்கும் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்ச காலம்லாம் இருக்கு. அந்த மாதிரி எத்தனையோ ஆசைகள் வரும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் எத்தனையோ எனக்கு இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். ஆனா திருப்பி சொல்றேன், தங்கத்தை காலில் போடக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், அந்த வயசுல தெரியாது. நம்ம வீட்டுல நானே அடம் பிடிச்சிருக்கேன், எனக்கு கோல்டுல கொலுசு வாங்கி கொடு கொலுசு வாங்கி கொடு அப்படின்னு. அதை பத்தி தெரியாததுனால, ஓகேங்களா. சரி, அப்ப இந்த சனி வக்ரகதி அடையிறதுனால lord of eight and nine, அந்த எட்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் சார்ந்த என்னுடைய ஆழ்மனது நிறைவேறாத ஆசைகள் இவ்வளோ இருக்கு அப்படின்னா அதுல இவ்வளோத்த சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். அது ஒரு சூப்பர் டூப்பர் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்துல சுக்கிரன். இந்த பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தான சுக்கிரன் ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் பாவத்துல இருப்பார். அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம். அப்ப எனக்கு நல்லா சாப்பிடணும்னு தோணி இருக்கு, நான் நல்லா சாப்பிடுவேன், நல்லா தூங்குவேன். அதே மாதிரி பாருங்க, எனக்கு வீடு வாசல் சொத்து பத்து ஏதாவது வாங்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா சுப செலவுகள் அப்படின்றது சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த சுப செலவுகள்ன்றது எனக்கு நான் அலங்கார பொருட்கள் வாங்கினாலும் சரி, சாரீஸ் எடுத்தாலும் சரி, ஒரு பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணாலும் சரி, இல்லை நானே பிள்ளை தாங்க எனக்கே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கினாலும் சரி, எனக்கே நகை நட்டு வாங்கினாலும் சரி, இப்படி ஏதோ ஒண்ணு, புரியுதுங்களா? ஆஹ் இந்த மாதிரி சுப செலவுகள், வீடு கட்டுறது, ஆஹ் பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கு, பிள்ளைங்களுக்கு ஒரு டெபாசிட் பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு சுப செலவுகள் அப்படின்றது சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். கடைசி எதுவுமே இல்லையா, நீங்க வந்து பாருங்க, அழகு சாதன பொருட்கள் வாங்கலாம். சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, ஃபேஷன் ஜுவல்லரி வாங்கலாம், நகை நட்டு, இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்ஸ் வாங்கலாம், இந்த மாதிரி நிறைய சாரீஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய லேடிஸ் அந்த ஜென்ஸ் அந்த கோட் சூட்டு ஏதோ ஒன்று வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆஹ் சுக்கிரன் பன்னெண்டாம் பாவத்துல இருக்கவன் ஆடி மாதம் பத்தாம் தேதி பன்னெண்டாம் பாவத்துல இருந்து ஜென்மத்துல போய் இணையிறான். அதாவது ஜென்மத்துல ஆல்ரெடி அங்க குரு இருக்கான், குருவோட போய் இந்த சுக்கிரனும் இணையிறான். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மகாலட்சுமி யோகம், லக்ஷ்மி யோகம் அப்படிம்பாங்க. இது ஏதோ ஒரு விதத்துல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு ஆஹ் கோடி ரூபாய் வந்தா நான் சந்தோஷப்படுவேன், ஓகேங்களா. எனக்கு ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு செயல் நான் செய்யறேன், ஏதோ ஒன்று விதத்துல ஏதோ ஒரு அதிர்ஷ்டமா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருது, அதுவே ஒரு பெரிய லக்கு தானே. அந்த மாதிரி அவங்க அவங்களோட தொழிலுக்கும் அவங்கவுங்க செய்யக்கூடிய ஒரு அவங்கவுங்க செய்யக்கூடிய ஒரு வேலைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு வருமானம், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். புரியுதுங்களா? அப்ப ஆன் the whole இன் மிதுனத்துக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு. கவலைப்பட வேண்டாம். ஆஹ் சனி வக்ரகதி அடையிறத வச்சு பெருசா நம்ம வருத்தப்படணுன்ற அவசியமும் இல்லை. ஏன்னா சனி ஆழ்மனது ஆசைகள் பலவற்றை பூர்த்தி செய்ய போறா அப்படின்னு அர்த்தம். இருந்தாலும் நாங்க வழிபாடுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லதாங்க செய்வோம். அந்த விதத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுதும் நாங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்களான்னா ஒரு சிம்பிளான வழிபாடு இருக்குங்க. நரசிம்ம மூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர், எதுவா இருந்தாலும் இன்னைக்கே இப்பவே இந்த க்ஷணமே பலனளிக்கக்கூடிய வழிபாடு நரசிம்ம வழிபாடு. ஆக நரசிம்ம மூர்த்தியை நீங்க வழிபாடு பண்றது அப்படின்றது உங்களுக்கு உத்தமமான பலன்களை கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் ஆடி மாதத்துக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன். இது வந்து பாருங்க ஐம்பது சதவிகிதம் தான் உங்க சுய ஜாதகம், ஐம்பது சதவிகிதம் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணாதான் நூறு பர்சன்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பார்க்கணுங்க, ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.